இந்தி பட உலகில் முறியடிக்கப்படாது முந்தி நின்றவர். இந்தி பட உலகில் முறியடிக்கப்படாது முந்தி நின்று இந்தியாவிற்கு பெருமையும் புகழும் ஈட்டிய யூசுப் கான் என்ற திலீப் குமாரின் நான்காவது நினைவு நாள் இன்று ஏழு ஏழு ரெண்டாயிரத்து இருபத்தி நான்கு. பிரிபடாத இந்தியாவில் தற்பொழுது பாகிஸ்தானில் உள்ள பெசாவர் நகரில் பதினொன்று பனிரெண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ரெண்டில் பிறந்தார் Dilip Kumar. இவருக்கு பெற்றோர் இட்ட பெயர் யூசுப் கான். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி நாலில் இவரின் முதல் படம் ஜுவர் மாடா வெளியானதில் இருந்து அறுபது ஆண்டுகள் இந்தி பட உலகில் வெற்றி நாயகனாக வலம் வந்தவர். குணச்சித்திர பாத்திரங்களில் கொடிகட்டி பறந்தவர். அப்பொழுதிலிருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி எட்டாம் ஆண்டு வெளியான கிலா திரைப்படம் வரை அறுபது ஆண்டுகள் இந்தி திரையுலகில் கொடிகட்டி பறந்தவர். முகல் ஏ ஆஜம், தேவதாஸ், தியா தௌர் ராம் அவுர் ஷியாம் புகழ்பெற்ற படங்கள். பிலிம் ஃபேர் வழங்கும் சிறந்த நடிகர் விருதை எட்டு ஆண்டுகள் பெற்று எட்டா உயரத்தையும் எட்டி பிடித்தவர். தாதா சாஹிப் பால்கே விருதும் பெற்றவர். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி எட்டில் வெளியான இவரின் கங்கா ஜமுனா பல விருதுகளை பெற்றது. இவரின் நடிப்பு திறனையும் வசனம் பேசும் பாணியையும் பரவலாக பின்பற்றும் இந்தி நடிகர்கள் அவரை ஒரு முன்மாதிரியாகவே கருதுகின்றனர். திலீப் குமாரின் ஒவ்வொரு படமும் புகழ் பெற்றவை, சமூகத்தை திருத்தியவை. அவரின் முகல் இ ஆஜம் பல சாதனைகளை படைத்து அவரின் படங்களில் மட்டுமே அல்ல இந்தி பட உலகிலும் முதலிடம் பெற்றது. மத்திய அரசின் பத்ம பூஷன், பத்ம விபூஷன் விருதுகளையும் பெற்றவர் Dilip Kumar. Dilip Kumar பாராளுமன்ற மேலவையில் நியமன உறுப்பினராக ஆறு ஆண்டுகள் பதவி வகித்தார். உருது, இந்தி, பஞ்சாபி, அவாதி, போஜ்புரி, மராத்தி, வங்காளி, ஆங்கிலம் ஆகிய மொழிகளில் புலமை பெற்ற பன்மொழி புலவர் Dilip Kumar. மும்பையில் இந்துஜா மருத்துவமனையில் ஏழு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று காலை ஏழு முப்பது மணிக்கு இறந்தார். இந்தியாவிற்கு பெருமையும் புகழும் ஈட்டிய இந்திய பெருமகன் இந்திய மக்களின் இதயங்களில் என்றும் நிலைத்து நிற்பார்.